வெளியே போகும்போது காலை தொட்டு கும்பிட்டு போ, அப்பாவும் ஆசீர்வாதம் பண்ணுறார். இது அவங்களுக்கு, யாருக்கு ஆசீர்வாதம் யார் வாங்குறாங்களோ, அவங்க யாருக்கு மெசேஜ் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு. சரி, இன்னொரு விஷயம், இது வேற ஆங்கிள்லேருந்து பார்க்கலாம். அவர் கையிலேருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுனால என்ன இருக்குது? அவர் ஏதோ சொல்கிறாரு, போகும்போது காலைல விழுந்துட்டோம், நல்லபடியாக போயிட்டோப்பா, இந்தாப்பா ஒரு 100 ரூபாய் வச்சுக்கோப்பா அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிடும். 100 ரூபாய் இல்லாமல் காரில் போகல, 100 ரூபாய் இல்லாமல் அவர் டிரைவர் போடலை, 100 ரூபாய் இல்லாமல் பெட்ரோல் போடலை, இருக்குது. இருந்தாலும் பெரியவங்க கிட்ட வாங்குறது வேற. ஏன்னா அவர் கொடுத்து வாங்கின காசு நீ கொடுத்து வாங்கினா இன்னும் 50 வருஷம் ஆகும். ஏன்னா அவ்வளோ காசு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவர் வாயால் பேசுகிற பேச்சு, அவருக்கு இப்போ வாங்கியிருக்கிற நல்லா இருப்பா. இப்போ நம்ம ஏதோ நல்லது செய்கிறோம், நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. எவ்வளோ நல்லா இரு, 1 கோடி நல்லா இரு வாங்கிட்டேன் நான். 1 கோடி நல்லா இரு வாங்கிட்டேன், எனக்குள்ளே வச்சுட்ருக்கேன், என் பேங்க்கில் இருக்குது. என் பையன் வரான், காலில் விழுறான், உடனே நல்லா இருப்பா. 1 கோடி நல்லா இருல, என் மனசார 50 லட்சம் நல்லா இரு கொடுத்துட்டேன். இது 50 நல்லாயிரம் வாங்கணும்னா எவ்வளோ நல்லது பண்ண வேண்டியது இருக்கும். எவ்வளோ நல்லது பண்ணால் அந்த 50 லட்சம் நல்லாயிரம் வரும். புரிஞ்சுதா விஷயம்? புரியுதா? இதுதான் விஷயம்.